2015லேருந்து ஒரு 9.5 ஆண்டுகள் பார்த்தீங்கன்னா 40 சொச்சம் பங்களாதேஷ் ஊழியர்கள் திருப்பி அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டது. ஆனால் பங்களாதேஷ் ஊழியர்கள் சிங்கப்பூரில் தற்போது 2 லட்சத்திற்கு மேலாக இருக்கிறார்கள். 200,000. அந்த எண்ணிக்கை சிறிது கூடும், சிறிது குறையலாம் பல ஆண்டுகளில். ஆனால் மிக அதிகமான பங்களாதேஷி ஒர்க்கர்ஸ் சிங்கப்பூரில் இருக்கிறாங்க. அதில் 40 சொச்சம் பேர் தான் இந்த மாதிரியான நடவடிக்கை எடுக்கப்பட்டது. சில ஆண்டுகளுக்கு முன் உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம், சில பங்களாதேஷி ஊழியர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அவர்கள் வந்து மசூதியில் சேர்ந்து திட்டம் போட்டு மற்றவர்களை எப்படி சத்தம் போடாமல் கொள்வது, இந்த மாதிரியான நடவடிக்கைகளை பற்றி பேசி சில டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷனுக்கு பணமும் கொஞ்சம் அனுப்பி அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள திருப்பி அனுப்பிட்டோம். ஆனால் ஒரு பொதுவான கவலைக்கிடமான நிலைமை அல்லது அவர்கள் எல்லா ஒரு பல வகைகளில் ரேடிகலைஸ் ஆகிவிட்டார்கள் என்று கூற முடியாது. ரொம்ப சொற்ப எண்ணிக்கை தான். ஏனென்றால் வந்திருக்கிறவர்கள் 100ல் 98, 99 பேர் இங்கே வேலைக்காக வருகிறார்கள், பணம் பண்ண வேண்டும், அவர்களுக்கு கடன் இருக்கும், அவர்கள் குடும்பத்தை பார்க்க வேண்டும் என்ற முறையில் அவர்கள் அதில் தான் நோக்கமாக இருப்பார்கள். ஆனால் இந்த அமீர் ஹம்சா போன்ற ஆட்கள் இப்போ என்னன்னா, அவர் இன்னொருத்தர் வீடியோவை பாருங்கன்னு இந்த ஊழியர்களுக்கு சொல்லியிருக்கிறார். நீங்கள் உண்மையான நல்ல முஸ்லிம்கள்னால் இந்த வீடியோவை பாருங்கள். அந்த வீடியோ யார் செஞ்சது? அந்த வீடியோ செஞ்சவர் 1970களில் ஹிந்துக்களை கொலை செய்ததற்கு முக்கியமாக இருந்தவர். இந்த மாதிரியான சம்பவங்கள், இந்த மாதிரியான பேச்சுக்கள் நான் சிங்கப்பூரில் இடம் கொடுப்பதே இல்லை. இது நடந்திருக்கிறது, தெரிய வந்தது, உடனே நடவடிக்கை எடுக்கப் போகிறோம்.